வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையிலே சோபகிருது வருடம் பங்குனி மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பனிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று சதுர்த்தியில் விரதம் இருந்தாக்கா உடல் உபாதைகள் நீங்கும், உள்ளம் மகிழும் வண்ணம் இருக்கும், கடன் பிரச்சனையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும், நீண்ட ஆயுஷ் கிடைக்கும். சரி, இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் பனிரெண்டு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும், பின்பு இன்று மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை ராகு கால நேரம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் யமகண்ட நேரம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி ஐந்து நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சதுர்த்தி திதி, அதன் பிறகு பஞ்சமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து மணி பதினாறு நிமிடம் வரை கிருத்திகை நட்சத்திரம், அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை ஆறு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரை வணிசை கரணம், அதன் பிறகு இன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை பத்திரை கரணம், அதன் பிறகு பவகரணம். இன்றைய யோகம் இன்று காலை ஆறு மணி பதினாறு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு யோகம் சரியில்லை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. அதுக்கு என்ன செய்யணும்? நீங்கள் இன்றைய நாள் புதிய முயற்சிகள் எதுவும் ஈடுபடக்கூடாது. அது மாதிரி புதிய பொருள்கள் எதுவும் வாங்கக்கூடாது. இதை ரெண்டையும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காதுங்க. சரிங்களா?
அதற்காக நீங்கள் ரெகுலராக செஞ்ச வேலைகள் அனைத்தும் நீங்கள் செய்யலாம். அதில் எந்த தவறும் இல்லை. அதனால் தொடர்ந்து அந்த வேலையை பார்க்கலாம். அதில் தவறு எதுவும் இல்லை, எந்த பசங்க இருக்காதுங்க. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ video உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க, இன்றைய நாளுக்கான இன்றைய நாள் எப்படி என்ற ராசி பலனை இன்னைக்கு பார்ப்போம். வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் ஒரு பாரத்தை இறக்கி வச்சது மாதிரி. ஆமாங்க, ரொம்ப நாளாகவே இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க. எப்படா முடியும் எப்படா முடியும், அதுக்கு எப்போ தான் விடிவு காலம் வரும் ஆன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்த விஷயம் இன்று ஒரு வழியாக செவ்வனே நல்ல முடிவுக்கு வருது. அதுக்கு உங்களுக்கு மனசில் அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. ஆக மேஷ ராசி மேஷ மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சந்தோஷம் மிகுதியாக ஏற்படக்கூடிய மிக சிறந்த நாள். ஆமாங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதிலே ஒருவித கலக்கம் மாறி இன்றுதான் அமைதி கிடைக்கப் போகுது. குழம்பிய நீர் தெளியும் காலம் போல இன்றைய நாள் உங்களுடைய மனக்கவலைகள் நீங்கி அமைதி திரும்ப போகுது. இது ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு. யாருக்கு? இந்த ரிஷப ராசி ரிஷப ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு. சரி, மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய அலுவலகத்திலையும் சரி வீட்டிலையும் சரி, உங்களை அலுவலகத்தில் அதிகாரிகள் பாராட்டுவார்கள், வீட்டில் தாய் தந்தை அல்லது மனைவி குழந்தைகள். ஆக மொத்தத்தில் இன்று பாராட்டுக்கு உங்களுடைய செயல் திறன் மெச்சி அவங்க பாராட்டுறாங்க. இது நடக்குங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மாபெரும் வெற்றி தரும் சிறந்த நாளாக அமையுங்க. இன்றைய நாள் நீங்கள் செய்து வந்த வேலையும் சரி, இல்லை செய்யக்கூடிய வேலையும் சரி வெற்றி பெறும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இன்றைய நாள் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு மறக்க முடியாத நாள், நல்ல நாள் இன்றைய நாள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய எண்ணப்படி ஆமாங்க, உங்களுடைய நல்லெண்ணம் கார நல்ல எண்ணத்தின் காரணமாக நல்ல செயல்கள் செய்த வண்ணம் இருக்கிறதுனால ஒரு படி மேலே உயர்ந்து இன்றைய நாள் உங்களை விஐபி சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சிலருக்கு ஒரு புதுவித நண்பர்கள் துணையும் ஏற்படும், அதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஆக உங்களுடைய செயல்திறனை மிச்சி தான் இவங்கெல்லாம் உங்களை பாராட்டுறாங்க, உங்களை பார்க்க வராங்க. ஆக விஐபியின் சந்திப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுனால அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரகாசத்தை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனதிலே சிறு கவலை. இதை இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமா, அதை அப்படி செஞ்சு இதை இப்படி செஞ்சால் என்ன ஆகும், இப்படியும் அப்படியும் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம என்னைக்கு நம்ம உருப்படுறது, இப்படியெல்லாம் ஒரு கவலை. அந்த கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய நாள் அந்த கவலைகள் நீங்கக்கூடிய மிக சிறந்த நல்ல நாளாக அமையுதுங்க. கவலைகள் மாறும், அதனால் கஷ்டங்கள் தீரும். இன்றைய நாள் கன்னிராசி அன்பு அன்பர்களுக்கு யோகமான நாள். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்திலையும் சரி அலுவலகத்திலையும் சரி உங்களுக்கு ஆதரவுகரம் நீட்டுவார்கள். நீங்கள் சொல்கிறதுக்கு தான் ஜே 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 என்று உங்கள் பின்னாடி மற்றவர்கள் குரல் கொடுக்கும் வண்ணம் இருக்குங்க. இவங்க சொல்கிறது தான் சரி, உங்கள் அப்பா கிட்ட நீங்கள் நேரடியாக எடுத்து பேச முடியாது, அப்போ அண்ணன் தம்பிகள் நாலு பேரும் சேர்ந்து பேசுவீங்க. அண்ணன் சொல்கிறது ரைட்டு தான், அதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு எல்லாரும் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவாங்க. இது ஒரு நல்ல விஷயங்க. விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இளம் வயதுக்கு குழந்தைகளாக இருந்தால், அதாவது வந்து வாலிப வயசு பையனாக இருந்தால் உங்களுடைய காதலை ஏற்றுக்கொள்ளக்கூடிய காதலி கிடைப்பாங்க. ஆக இன்றைய நாள் விருப்பத்துக்கு எதிர் விருப்பம் இல்லாமல் உங்கள் மீது அன்பு செலுத்தக்கூடிய நாளாக அமையும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காதல் வசப்படும் நாள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் நாவடக்கமும் தேவை, அதே நேரத்தில் கோபத்தை கொஞ்சம் குறைக்கணும். எல்லாத்துக்கும் பாருங்கள், மூக்கில் ரெண்டு ஓட்டை, கண்ணில் ரெண்டு, காதில் ரெண்டு, எல்லாம் ரெண்டு ரெண்டு வச்சு பல்லு முப்பத்தி ரெண்டு வச்சு தடுத்து வச்சுருக்கான் அந்த நாக்கை. ஏன்? அது ஒன்று வெளில வந்ததுன்னா பெரிய பிரச்சனையாக போயிடும். அதை குறைக்கணும். அதுக்காக தான் இன்றைய நாள் கோபத்தை குறைச்சிங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் சிறப்பாக இருக்கலாங்கிறது தான் இன்றைய வார்த்தை. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய செயல்பாடுகள் கருதி மற்றவர்கள் என்றோ நீங்கள் செய்த ஒரு சிறு உதவி இன்றைய நாள் உங்களை அது உச்சத்துக்கு கொண்டு போகுது. அதனால் உங்கள் மீது புகழ் வந்து சேரக்கூடிய நாளாக அமையுதுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் போட்டியில் வெற்றி. இன்றைய நாள் நீங்கள் கடுமையாக உழைக்கணும், உழைச்சிங்கன்னா உழைப்புக்கு தக்க வெற்றி உங்களுக்கு இருக்குது. அது மாலையில் தெரியும், இன்றே தெரிஞ்சிடும். வெற்றி நிச்சயம். ஆனால் போட்டியில் கஷ்டம் இருக்கும், கஷ்டப்பட்டால் வெற்றி உண்டு. யாருக்கு? கும்பராசி, கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனதெல்லாம் ஒரு சந்தோஷம் ஏற்படக்கூடிய மிக சிறந்த நன்னாள் இன்னைக்கு. இதனாலும் இந்த பிரச்சனைகள்லாம் எப்படி தீர்க்கிறோம், தீர்க்க போகிறோம் என நினச்சிட்டு இருந்தீங்க இன்றைய நாள். ஆனால் இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் தீர்த்ததுனால ஒரு சந்தோஷமும் ஒரு நிறைவும் ஏற்படுத போகுது. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையுதுங்க இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. மொத்தத்தில் இந்த ராசி அன்பர்கள் எல்லாருக்கும் இன்றைய நாள் ரொம்ப அருமையான நாளாக அமைந்திட எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு துணை செய்வார் என கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.